மங்கள நாள் இதுவே, இன்பங்கள் தந்திடும் நாள் இதுவே. பொங்கலோ பொங்கல் என்றே நெஞ்சங்கள் பொங்கிடும் நாள் இதுவே. வானம் மகிழ்ந்து வளமளித்து வாழ்த்திடும் நாள், ஊனை வருத்தி உழைப்போர் உயர்ந்திடும் நாள், எண்ணும் நினைவெல்லாம் இன்பம் நிறைந்திடும் நாள். கண்ணுக்கு இனிக்கும் கவின் அழகு தங்கிடும் நாள், பிணிகள் தொலைந்து பெரும் நலங்கள் வாய்த்திடும் நாள், மணிகள் ஒளி முழங்க உள்ளம் மகிழ்வுறும் நாள், செம்பொன் ஒளியை திசை நிரப்பும் செங்கதிரை கும்பிட்டு எழுந்து குலம் விளங்க வேண்டிடும் நாள். தை வரும் பொங்கல் நன்னாள் இந்த தரணியில் வளம் பெற தந்திடும் நாள், செய்தொழில் சிறக்க வரும் ஒளி செங்கதிர் செல்வனை போற்றிடும் நாள், பொய்வளர் பழமையெல்லாம் தீயில் புகை புகையுற போக்கிடும் புதுமையின் நாள், வையகம் வாழ்வதற்கே எங்கும் மணிக்கதிர் விளைவிப்பவர் உயர்ந்திடும் நாள். விடியலில் துயில் எழுவோம், நலம் வேண்டி நீராடி புத்தாடை கொள்வோம், முடிவிலா வளம் செழிக்க வீடு முழுவதும் தோரணம் நாட்டி வைப்போம், முற்றத்தில் கோலமிட்டே அணி முத்தொழிற் பானையில் அரிசி வைப்போம், சுற்றமும் குடும்பமுமாய் நின்று சூரிய தேவனை கும்பிடுவோம். பொங்கலோ பொங்கல் என்றே இன்பம் பொங்கிட குரலெடுத்து இசை முழங்க மங்கள மணிகள் கொண்டே வண்டி மாடுகள் அலங்கரித்தாடி வர சிங்கத்தின் வலிமை கொண்ட இளந்தகிரர்கள் ஏற்றினை வெற்றி கொள்ள எங்குமோர் இன்ப வெள்ளம் நெஞ்சில் எழுந்திட வந்தது பொங்கல் அம்மா. நாம் வருடம் முழுக்க எத்தனையோ பண்டிகைகளை கொண்டாடினாலும் நமது வாழ்வியலோடு நமது வாழ்வியலோடு கலந்த ஒரு இனிய நாளாகவும் தமிழர்களுக்கே உரிய திருநாளாகவும் இருப்பது பொங்கல் திருநாளே. இத்தனை சிறப்புமிக்க பொங்கல் திருவிழாவினை எங்களின் சிறப்புமிக்க F A C குடும்பத்துடன் கொண்டாட உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you, Missus Ramya Shivakumar, for your wonderful welcome speech.
நன்றி ரம்யா சிவகுமார்.